சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து இந்த மாணவி ஒரு இது.
அதெல்லாம் கண்டிக்கிறேன். அதற்கு ஒரு காரணம், ஒரே காரணம் இல்ல, ஒரு காரணம், அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட 6 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரே கிடையாது. மிகுந்த வருத்தத்தை தருகிறார். புகழ்பெற்ற சென்னை பல்கலைக்கழகத்துல 27 ஆண்டுகள் டாக்டர் லட்சுமணசாமி முதலியார் அவர்கள் துணைவேந்தராக இருந்தார். இன்னைக்கு அந்த சென்னை பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் கிடையாது. தஞ்சையில ஒரு பல்கலைக்கழகத்துல பதிவாளரும் பொறுப்பு துணைவேந்தரும் மாறி மாறி அறிக்கை தருகிறதெல்லாம் மிகுந்த வேதனை தருகிறார். ஆளுநர் அவர்கள் தன்னுடைய வரம்புக்குள்ள இருக்கும். அரசுதான் அரசை நடத்த முடியுமே ஒழிய இரட்டை அரசு எந்த மாநிலத்திலையும் நடத்தக்கூடாது, நடத்த முடியாது. நீதிபதி கிருஷ்ணய்யருடைய தீர்ப்பு பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய தீர்ப்பு. அந்த 40 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஆளுநருடைய வரம்பை அவர் வரையறுத்து சொல்லிவிட்டார்.